நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
இது போலாமாவா? எங்க போலாம்?
தைய கடைக்கு போகணும்னு சொன்னியே.
ஆமா, தைய கடைக்கு போகணும்னு சொன்னேன். அதுக்குன்னு பைக்ல இவளையுமா கூட்டிட்டு போகணும்? அடிப்பாவி, நேத்தே நான் வரல வரலன்னு சொன்னேன். நீ வந்தே ஆகணும்னு நீ கூட்டிட்டு வந்து இங்க வச்சு என்னை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கா.
அப்புறம் அவளை இங்கேயே விட்டுட்டு போக முடியும்? நீ நம்ம ரெண்டு பேரும் தனியா போகணும்னு ஆசைப்படுற, ஓகே எனக்கு புரியுது. அதுக்காக அவளை இங்கேயே விட்டுட்டு போக முடியுமா என்ன?
டேய், நீ அவளை மிஞ்சிருவ போல இருக்கே. அவ இன்னும் சொல்லவே இல்லையாடா தனியா போவோம்னு. அதுக்குள்ளே நீ இப்படி சொல்ற? ஹலோ, நீங்க ரெண்டு பேரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்னை எப்படி வந்து வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? ஏய் சோனி, நான் நேத்தே உன்கிட்ட வரலன்னு சொன்னானா இல்லையா? கூட்டிட்டு வந்து வச்சு நீ கேவலப்படுத்தியாடி? அப்படிலாம் பண்ண வேணாடி. ஓ, அப்ப மேடம் இப்ப பண்றது பேர் என்னவா? ஏய், கொஞ்ச நேரம் பேசாம இருடி. நான் தான் அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன்ல, பேசிட்டு வந்து உன்கிட்ட பேசுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு. என்னது வெயிட் பண்ணவா? என்னைய தான் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கா. என்னன்னு கேட்க போனதுக்கு வெயிட் பண்ணு வேற சொல்றா.
சரிடி, கூட்டிட்டு வந்துட்டேன் உங்க அக்காவை. இப்ப என்னதான் பண்றது? நீயும் நானும் ஒன்னா பைக்ல போகணும், ஆனா உங்க அக்காவையும் கூட்டிட்டு போகணும். எப்படி கூட்டிட்டு போறது நீயே சொல்லு.
அதுக்கெல்லாம் நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். ஆமாமா, ரொம்ப பெரிய ஐடியா தான். இதை வேற யாராலையும் யோசிக்க முடியாது. இவ தான் அதிசயமா யோசிச்சிருக்கா. இது ஒரு ஐடியான்னு அவன் கேட்க போறான். ஐயோ, ரோட்ல போறவனை யாராவது அழைச்சி கேட்டா கூட அவன் சொல்லிட்டு போயிடுவான்.
என்னது ஐடியாவா? என்னடி சொல்ற? என்ன ஐடியா?
அதுவா, நானும் உங்க கூட பைக்ல தனியா வரணும், அவளும் நம்மளோட கடத்தெருவுக்கு வரணும். என்ன பண்றதுன்னு நைட் பூரா யோசிச்சேன். கடைசியில நான் உங்களோட பைக்ல வரும்போது அவ பஸ்ல வந்துட்டானா எல்லாம் சரியாயிரும்ல. கரெக்டா ரெண்டு பேரும் அங்க போய் ரீச் ஆகும்போது ரெண்டு பேரும் ஒன்னாவே கடைக்கு போயிடலாம்.
ஏய் அம்மா சூப்பர் டி.
என்னது சூப்பர் ஐடியாவா? இந்த காதல் கண்ணை மறைக்குன்னு சொல்லுவாங்களே, அது இதுதானோ? இத்து போன ஐடியாவை கொடுத்துக்கிட்டு இருக்கா, இதை போய் சூப்பர்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இவனையும் போய் நான் சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தேன் பாரு, என்னையும் செருப்பால அடிக்கணும்.
ம் அப்போ ஓகேடி அம்மா. இந்த டைமுக்கு எந்த வசதி வரும்? சீக்கிரம் உங்க அக்காவை ஏத்தி விட்டு நம்ம ரெண்டு பேரும் வண்டியில போலாம்.
ஹலோ, என்ன விட்டா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கீங்க? ரெண்டு பேரும் பாவம் பார்த்து பேசிக்க முடியலையே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமேன்னு நினைச்சா கடைசியில என்னையும் கழட்டி விடலான்னு பாக்குறீங்களா? ஏய் சோனி, நீ சும்மா தான் சொல்றேன்னு நினைச்சேன்டி, ஆனா உண்மையுமே அதே ஐடியாவோட தான் வந்திருக்கல நீ. ஏய் ஆர்த்தி, நான் எதுக்கு உன்கிட்ட போய் சொல்லணும்? காலைல எந்திரிக்கும் போது நான் இந்த ஐடியாவை தானே உன்கிட்ட சொன்னேன், நீயும் ஓகேலாம் சொன்ன, இப்போ வந்து குதிச்சிட்டு இருக்க. நான் அதுக்காகலாம் எதுவும் சொல்லடி. நீ காலையில சொல்லும் போதே நான் ஓகேன்னு தானே சொல்றேன். ஆனா அதெல்லாம் விட்டுவிட்டு இப்போ என்னை கூட்டி வந்து வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒன்று பஸ்ல ஏற்றி விடுங்க, அப்படி இல்லைன்னா ஆட்டோல ஏற்றி விடுங்க, இல்லைன்னா என் வண்டியிலையாவது ஏற்றி விடுங்க, இல்லையா திருப்பி வீட்டுக்கு போக சொல்லுங்க போயிடுறேன். அதை விட்டுட்டு இப்படி என்னைய வச்சு செஞ்சுட்டு இருக்கீங்க. என்ன உங்க ரெண்டு பேருக்கும் பாவம் பார்த்ததுக்கு என்னைய வச்சு செய்றீங்களா?
ஏம்மா ஏம்மா கொஞ்சம் மூச்சு விட்டு பேசுமா. ஏன் ஏன் இப்படி?
மச்சான், நான் உங்கள்கிட்ட பேசல, இனிமேல் நான் உங்கள்கிட்ட பேசுறதாவும் இல்லை. நான் என் தங்கச்சிட்ட பேசிட்டு இருக்கேன், ஓகேவா?
டேங்கப்பா, யார் இது? ஆர்த்தியா இது?
பார்த்தா என்ன கீர்த்தி மாதிரியே தெரியுது. ஆர்த்தி தான். கீர்த்தியா இருந்தா இங்க நடக்கிறதே வேற. அவ இந்நேரம் கிளம்பிருப்பா வீட்டை பார்க்க.
சாரிம்மா சாரிம்மா, நாங்க சும்மா தான் விளாண்டோம், நீ கோவப்படாத. நீ என்கிட்ட எத்தனையோ தடவை விளாண்டுருக்க, நான் இவ்வளவுக்கு சீரியஸா இருக்கேனா? நீ என்ன புசுக்குன்னு இப்படி கோவப்படுற?
என்னது கோவப்படுறேனா? நீங்க எதுவும் பேசுவீங்க இன்னும் பேசுவீங்க மச்சான். பாவமேனு உங்களுக்காக ஹெல்ப் பண்ணலாம்னு வந்தா நீங்க எப்படி பேசுறீங்களா? வேண்டாம் வெறுப்பா கூட்டிட்டு வந்து எப்படிடா கழட்டி விடுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு நீங்க பேசுறது. இரிட்டேட்டா இருக்கு மச்சான்.
என்னது அங்க நிக்கிறது நம்மால் மாதிரி இருக்கு. ஒருவேளை நம்மால் தான் நிக்கிறாளோ, எங்கேயும் போறதுக்காக வந்து வெயிட் பண்ணுவாளோ, பாப்போமே.
யார்த்தி என்னடி சும்மா தான் காமெடிக்காக தான்டி சொன்னோம். நீ இவ்வளோ சீரியஸ் ஆவன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. நீ இப்படி சீரியஸ் ஆகுற ஆளே கிடையாது. என்னாச்சு உனக்கு? நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற? நீ சோனி, நீ என்னோட பேசாத. ஆனா நீ இப்படி பேசுவ நான் நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா? மச்சான் மேல கூட எனக்கு அவ்வளோவா கோவம் கிடையாது. ஒரு வகையில எனக்கு அவர் சைட்டு, அதனால நான் அவர் மேல கோவப்பட மாட்டேன். ஆனா நீ என்னென்ன பேசுன, இனிமே நான் உன்னோட பேசவே மாட்டேன் பாரு. ஏய் என்னடி இப்படி எல்லாம் சொல்ற? சும்மாடி விளையாட்டுக்கு தான். அவங்க பேசும்போது சும்மா சும்மா நானும் பேசினேன். இதுக்கெல்லாமா இப்படி கோவப்படுவ? ஏய் ரொம்ப ஓவரா நடிக்காதடி. அவருக்கு எடுத்து கொடுத்ததே நீ தான். நீ தானே ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச. போகலாம், ஆனா அவளையுமா வண்டியில கூட்டிட்டு போகணும்னு ஆரம்பிச்சதே நீ தானே. உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ பேசாத நீ. ஏய் சும்மாடி, இவ்வளோ ஹாட்டுக்கு தானே, இதுக்கெல்லாமா இவ்வளோ கோவப்படுவ? சரி விடு, உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், வா போலாம். என்னடி டென்ஷன் ஏற்றி விட்டு தலையில ஐஸ் வைக்கலான்னு பாக்குறியா? முடியவே முடியாது. நான் உன்னோட வரல, நான் திரும்ப வீட்டுக்கு போலான்னு இருக்கேன். ஏய் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணி காரியத்தை கெடுத்துடாதடி. உன்னை நம்பி தான் வந்திருக்கேன். என்ன உன் காலில் விழுவட்டா?
என்ன ஆர்த்திமா இப்படி சொல்லிட்டியே? இந்த மச்சானும் உன்னை நம்பிதானே இருக்கேன். இப்படி யோசிக்காம ஒரு வார்த்தை சொல்லிட்ட. நீ போயிட்டேன்னா மச்சான் ஏங்கி போயிட மாட்டேன்.
ஆமாம்மா, ரொம்ப தான் ஏங்கி போயிருவீங்க. பேசாதீங்க மச்சான். பேசுறதெல்லாம் பேசிவிட்டு இப்போ ஐஸ் வைக்கிறீங்களா ரெண்டு பேரும்? எனக்கு ஐஸ்கிரீம்லாம் வேண்டாம்.
சரிம்மா, உனக்கு என்னதான் வேணும் சொல்லு, நான் வாங்கி தரேன். என்னது நம்மால் பக்கத்துலயே சோனியும் சிவாவும் நிக்கிற மாதிரி இருக்கு. என்னவா இருக்கும்? இங்க வந்து நின்னு பேசிட்டு இருக்காங்க. அதுவும் சிவா கூட இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்காங்க?
ஐயோ போச்சு.
ஏய் சோனி, என்னடி ஆச்சு?
ஏங்க எங்களோட பேசாதீங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. என்னடி பேசுறதெல்லாம் பேசிட்டு என்கிட்ட காதுக்குள்ள கமக்கமா சாரி கேட்கலான்னு வந்தியா? நீ என்ன சொன்னாலும் நான் உன்னை மன்னிக்க மாட்டேன்டி. பைத்தியம், கொஞ்ச நேரம் பேசாம இருக்கிறியா? உனக்கிட்ட நான் ஒன்றும் சாரி எல்லாம் கேட்க வரல. அங்க கொஞ்சம் பாரு யார் வந்து நிக்கிறாங்க. என்னடி சொல்ற? யார் வந்து நிக்கிறா? நம்ம வீட்ல இருந்து யாராவது வந்து நிக்கிறாங்களா? ஐயோ போச்சு, எங்க அம்மா எதுவும் வந்து நிக்குதா என்ன? இல்லடி, நம்ம வீட்டுல எல்லாம் யாரும் இல்லை. நம்ம வீட்டுல எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு வேலை இருந்துச்சு, அதனால எல்லாரும் அதை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப வந்திருக்கிறது பக்கத்து வீட்டுல லட்சுமி அத்தை இருக்காங்களே, அவங்க பையன்டி. என்னது லட்சுமி அத்தை பையனா?
ஏய் சோனி, என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா? இங்க வந்து நின்னுட்டு இருக்க?
ஆ ஆ அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், சும்மா தான் கடத்துற வரையும் போகலான்னு. ட்ரெஸ் எடுத்திருந்தோம், அதுக்கெல்லாம் ப்ளவுஸ் தைக்க கொடுக்காம இருக்கு. சரி ஃப்ரீயாக தானே இருப்போம் இன்னைக்கு அப்படின்னு போய் கொடுத்துட்டு வந்துடலான்னு, அதுக்காக தான் வந்து பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் மச்சான்.
ஓ அப்படியா, சரி சரி. ஆமா, நீ மட்டுமா போற?
எல்லாரும் எனக்குன்னே வருவீங்களாடா? குத்துக்கள் மாதிரி நான் ஒரு நினைக்கிறேன். ஆனால் சோனியை பார்த்து தனியாக போறியான்னு கேட்குறான் இவனை.
இல்லை மச்சான், நான் மட்டும் போகல. இந்தா எங்கள் அக்கா ஆர்த்தி, அவள் தான் என் கூட வர்றா.
சரி சரி, ஓகே ஓகே, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஆமா சிவா, நீ என்ன பண்றீங்க? ஆ அதுவானே, அது வந்து ஆ, அது வந்து
அது வந்து நீங்கள் இப்போ வந்து எங்கள்கிட்ட கேட்குறீங்களா ஏன் இப்படி வந்து தனியாக நிற்கிறீங்கன்னு, அது மாதிரி அவங்களும் நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் தனியாக நிற்கிறீங்க அப்படின்னு கேட்கலன்னு தான் வந்தாங்க. ஏன்டி சோனி, அப்படித்தானே? சோனி ஒன்னத்தான் அப்படித்தானே? ஆமாம் மச்சான், ஆமாம். நீங்கள் எப்படி வந்து இப்போ கேட்குறீங்களோ அதே மாதிரி இவங்களும் எங்கள்கிட்ட வந்து கேட்கலான்னு தான் வந்தாங்க.
ஏ சிவா, அதை கேட்டு சொல்ல வேண்டியதுதானே, எதுக்கு மூஞ்சி எப்படி வச்சுக்கிட்டு இருக்க? சோனி, ஏன் வீட்டுல மாமா இல்லையா? நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியா வந்திருக்கீங்க பொம்பளை பிள்ளைங்க.
அது வந்து மச்சான், எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்து டயர்டில் தூங்கிட்டு இருக்காங்க, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அம்மாட்ட சொல்லிட்டு வந்துட்டோம்.
அதைத்தானே நானும் கேட்டுட்டு இருந்தேன், பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேரும் தனியா பஸ்ல போறீங்களே, வாங்க நான் பைக்ல அந்த சைட்ல தான் போறேன், போய் உங்களை டிராப் பண்ணிடுறேன் அப்படின்னு. ஆனா வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அட, இதுவும் நல்ல ஐடியா தானே. சிவாவும் அந்த பக்கமா தான் போறான், நீங்க ரெண்டு பேரும் அவனோட போய் இறங்கிக்கலாமே. சிவாவும் நமக்கு தெரிஞ்ச பையன் தானே, உங்க அண்ணனோட ஃப்ரெண்டு தானே, அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவன் கூட போறதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நீங்க ரெண்டு பேரும் அவனோட போலாம்ல. என்ன அதுக்கு தானே நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா காதுலயே வாங்க மாட்டாங்க. நான் வரல நாங்க வரலன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன ரீசன் கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. ஏன் சோனி என்னாச்சு? பஸ்ல நீங்க ரெண்டு பேரும் போறதை விட சிவாவோட பைக்ல போறது எவ்வளவு பெட்டர், போயிட்டு வாங்களேன்.
இல்லை, பைக்கில் சிவாவோட போனோம்னா ரெண்டு பக்கமும் கால் போட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஓ அப்படியா? ஆஹ் வேணும்னா இப்படி பண்ணலாமா?
எப்படி?
இல்ல நானும் கடத்தெரு பக்கம் தான் போறேன், வேணும்னா ரெண்டு பேர்ல ஒருத்தவங்க என்னோட வாங்களேன்.
என்னது உங்க கூடயா?
ஆமா சோனி, உங்க அக்காவுக்கு ரெண்டு பக்கமும் கால் போட்டு உட்கார்றது தான் அன்கம்ஃபர்டபுளா இருக்குங்கிறாங்க. அதனால என்ன, நீ என்னோட வந்துரு, அவங்க சிவாவோட வந்துட்டோம். இதுக்கப்புறம் எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாதுல்ல. வாங்க, நாங்க ரெண்டு பேரும் அங்கே போய் உங்களை இறக்கி விட்டு போறோம்.
என்ன இவன் கதையே மாத்திட்டான். நான் அவரோட வண்டியில போறதுக்கு நடந்தே போயிடுவேன்.
ஏய், அவர் சொன்னதுக்கு நான் என்னடி பண்ணுவேன்? ஏன் மேல ஏன் கோவப்படுற?
எல்லாம் உங்களால தான். நீங்கள் மட்டும் அமைதியாக இருந்தால் அவர் பாட்டுக்கு என்ன எதுக்குன்னு கேட்டுட்டு போயிருப்பாரு. நீங்கள் இப்படி சொல்ல போனதுனால தான் அவர் இருந்து நானும் கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. உங்களை
ஏய், எனக்கு எப்படி தெரியும் அவர் இப்படி கேட்பாருன்னு?
அவர் இந்த இடத்த விட்டு கிளம்பட்டோம், அப்புறம் இருக்கு உங்களுக்கு. இன்னைக்குன்னு பார்த்து ஒரு பஸ் கூட வரல பாரு.
என்ன சோனி, ஆளுக்கு ஒரு பைக்ல போனா எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாதுல்ல?
இல்லை மச்சான், அது வந்து அது வந்து வேண்டாமே, நாங்கள் பஸ்லேயே போய்க்கிறோமே.
டைம் ஆயிட்டு இருக்கு, பஸ் எப்போ வரும்னு தெரியல. உங்களுக்கு கூட போய் அங்க நாங்க நேரமா விட்டுட்டோம்னா நீங்க வரும்போது சீக்கிரம் வந்துடலாம்ல. வாங்க, நீங்களும் சேஃபா இருப்பீங்கன்னு எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். என்ன சிவா, நான் சொல்றது சரிதானே? ஆ ஆ ஆ ஆமாண்ணே, சரிதான். அப்புறம் என்ன, சிவாவே சரின்னு சொல்லிட்டான். வாங்க வாங்க, சீக்கிரம் கிளம்பலாம்.
இல்லை மச்சான், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நாங்கள் பஸ்லேயே வந்துக்கிறோம். அவ வேணா பஸ்ஸில் வரட்டும், நான் உங்க கூட பைக்லேயே வரேன். எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் பஸ்லலாம் போனால். ஏய் ஆர்த்தி, என்ன நீ பாட்டுக்கு அந்த மச்சானோட பைக்கில் போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? பைத்தியம்மா நீ? இரு, நம்ம பஸ்க்கே போகலாம். ஆ நல்லா இருக்கே. அவர் போனதுக்கப்புறம் நீ பாட்டுக்கு மச்சானோட பைக்கில் வந்துடுவேன், நான் மட்டும் பஸ்ஸில் தனியாக வரணும். ஆ எனக்கு தேவைதான், போடி, நான் அவரோட தான் வருவேன். ஏய் பைத்தியம், இது வாட்டி சண்டை போடுறதுக்கு நேரம் எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்டி, அவர் போகட்டும். அவர் போனதுக்கப்புறம் நீ என்ன பேசுவ? நீ பாட்டுக்கு மச்சானோட போயிடுவ, நான் மட்டும் பஸ்ஸில் வரணும். போடி, நான் கிளம்ப போகிறேன், அவ்வளோதான்.
என்ன இவ கோயில்ல தனியா இருக்கும்போது அந்த கிளி கிழிச்சா, இப்ப என்னன்னா என் கூடவே வரேன்னு சொன்னா, இவ இவ்வளவுத்துக்கு கூப்பிடுவான்னு சோனியா என் கூட கூப்பிட்ட, இப்ப என்னன்னா இவளே என் கூட வரேன்னு சொல்றா. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதுனால என்னை திட்ட முடியலங்கிறதுக்காக பைக்ல வரும்போது திட்டலான்னு வராளோ சொல்ல முடியாது, இருக்கலாம். இவ அப்படிப்பட்ட கேரக்டர் தான். என்ன கிளி கிழிக்கிறா?
என்ன சக்தி, போலாமா? ஓ சக்தி, உங்களை தான், போலாம்ல?
ஆ ஆ போலாம் போலாம், வாங்க போலாம். ஏய் என்னடி நடக்குதுங்க? உங்க அக்கா பாட்டுதான் அந்த அண்ணனோட போயிட்டு இருக்கா, கொஞ்சம் கூட பயமே இல்லையா அவளுக்கு?
அவ நம்ம ரெண்டு பேரும் பழி வாங்கணும்னு தான் அந்த மச்சானோட போயிட்டு இருக்கா. அது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
ஓ, நம்ம ரெண்டு பேரும் பைக்ல தனியா போறோம் அப்படின்னு சொன்னதுனாலதான் அவ அந்த அண்ணனோட போயிட்டு இருக்காளா? Okay okay.
இன்னும் ஓகே ஓகே, எல்லா பிரச்சனையும் உங்களால தான். நீங்கள் மட்டும் கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு இருந்தா அந்த மச்சான் பாட்டுக்கு போயிருப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்கும். உங்களை
ஏய் என்னடி சண்டைக்கெல்லாம் வர?
இல்லை இப்போ எதுவும் சொல்லக்கூடாது, போயிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் சொல்கிறேன். வாங்க வண்டி எடுங்க போவோம். நீ அண்ணன் எந்திரிச்சிட்டாங்களா? ராணி வீட்டுக்காரவோ செல்வி வீட்டுக்காரவோலாம் நைட் லேட்டாக தான் வந்தாங்களாம். அப்போ அண்ணனும் லேட்டாக தான் வந்திருக்கோம். நான்லாம் நல்லா தூங்கி போயிட்டேனே. காலையில் எந்திரிக்கும் போது தான் ராணி சொன்னான். ஆமாம் தங்கம், நைட் லேட்டாக தான் வந்தாங்க, விடிய காலமாக தான் வந்திருப்பாங்க போல இருக்கு. நானும் தூங்கிட்டேன், எனக்கே ராணி தான் சொன்னான். பார்த்தேன் இப்போவும் தூங்கிட்டு தான் இருக்காங்க, இன்னும் எந்திரிக்கல. சரி என்ன வேலை, மெதுவாக எந்திரிக்கட்டும். ஆமாம் தூங்கட்டும், ஊர்லேருந்து வர்றதே இது மாதிரி ரெஸ்ட் எடுக்க தான். இப்போவும் அவங்கள போய் எழுப்பிக்கிட்டு இருந்தால் நல்லாவா இருக்கட்டும், நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும். மறுபடியும் நைட்டுக்கும் கோயிலுக்கு கிளம்பி போயிடுவாங்க. அண்ணன் மூஞ்சிலலாம் அங்கே ஈ ஆடாது, அப்படியே உருன்னே இருப்பார். இங்கே வந்து தான் உங்கள் அண்ணன் சிரிச்சே நான் பார்க்குறேன். அது என்னவோ தெரியலப்பா, தங்கச்சி வீடுகளுக்கு வந்தால் தான் நல்லா சந்தோஷமா இருக்காங்க. ஆமாம் நீ என்னதான் இருந்தாலும் தங்கச்சிங்க தங்கச்சிங்க தானே. என்ன பார்த்தேன், அவங்க தங்கச்சி ஆச்சு, நீங்களாம் அவங்கள விட்டு கொடுப்பீங்களா? அது எப்படி நீ எங்கள் அண்ணனை உங்கள்கிட்ட விட்டு கொடுப்போம்? அதெல்லாம் முடியாது, எங்கள் அண்ணன்னா எங்கள் அண்ணன் தான். சரிம்மா சரிம்மா, இப்போ மட்டும் உங்கள் அண்ணனை நான் இல்லைன்னா சொன்னேன், உங்கள் அண்ணன் தான். வேணும்னா நீங்கள் இங்கேயே வச்சுக்கோங்க, நான் என் பசங்களை கூட்டிக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு போகிறேன். சேச்சா, நாங்கள் அந்த அளவுக்குலாம் கெட்டவங்க இல்லை. நீ எங்கள் அண்ணனை எப்படி உங்கள்கிட்ட பிரிப்போம்? அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் அண்ணனை தாராளமாக கூட்டிகிட்டு போகலாம். என்னைக்காவது இது மாதிரி எங்களை வந்து பார்த்துட்டு போனால் அதுவே எங்களுக்கு சந்தோஷம் தான். சரிங்க மகாராணிங்களா, நீங்கள் சொன்ன மாதிரியே உங்கள் அண்ணன் மகாராஜாவை அடிக்கடி கூட்டிகிட்டு வந்து காமிச்சிட்டு போகிறேன், போதுமா? <laughs> ஐயோ அண்ணி அண்ணி. சரி அதெல்லாம் இருக்கட்டும், எங்கே ராணியையும் வளரையும் காணோம்? காலையில் எந்திரிக்கும் போது காஃபி போட்டு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஆளே காணுமே. டிஃபன் கூட பசங்க தானே எடுத்து கொடுத்தாங்க, எங்கே போனாங்கன்னு தெரியல ரெண்டு பேரும். அது வேற ஒன்றும் இல்லை நீ, நான் கூட சொல்லிட்டு இருந்தேனே நம்ம சபரிக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு. அதை ராணிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவ கூட சொன்னால ஒரு பொண்ணு தெரிஞ்ச பொண்ணு இருக்குன்னு. அதான் போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேன்னு ரெண்டு பேரும் கிளம்பி போனாங்க. இன்னும் வர காணோம். நானும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் எப்போ வருவாங்கன்னு. இது என்னது, ஏன் மருமை எனக்கு பொண்ணு பார்க்க போகிறாங்க, என்னைய விட்டுட்டு போயிட்டாங்க, ஏன் என்னைய கூட்டிகிட்டு போனா என்ன? ஐயோ அண்ணி, உங்களை கூட்டிகிட்டு போகக்கூடாதுலாம் இல்லை, இல்லை அவங்க அந்த பொண்ணு கொடுக்குறாங்களா என்னன்னு ஃபஸ்ட்டு போய் விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. அவங்க வந்தால் தானே தெரியும். சரின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம போய் பொண்ணு கேட்குறது தான், பார்த்துக்கலாம். அவங்க வரட்டும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் ஒன்றா போகலாம். இருக்கட்டும் தங்க, விசாரிக்க போகணும்னாலும் நானும் கூட போகணும்ல, அப்புறம் எதுக்கு நான் அண்ணின்னு ஒருத்தி இருக்கிறேன்? எல்லாமே அவளுக்கு பண்ணிட்டாங்க, அப்புறம் நான் எதுக்கு இருக்கிறேன்?
ஐயோ அண்ணி, நீங்கள் என்ன இப்படி பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுறீங்க? எல்லாமே உங்கள் தலைமையில தான் பண்ணுவோம், கவலைப்படாதீங்க. இல்லை இப்போ கொஞ்சம் விசாரிக்க வேண்டியது இருந்துச்சு, அதான் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. பார்ப்போம், வரட்டும், வந்தால் தானே தெரியும். அதுக்கப்புறம் நாங்களாம் எதுலேயும் வரமாட்டோம் நீ நீங்கள் தான் எல்லாமே பண்ணணும். ஐயோ தங்கம், நானும் அதை தான் சொல்கிறேன், எல்லாமே நான் தான் எடுத்து பண்ணுவேன். அவங்க என்ன எல்லாத்துலேயும் மூக்க நுழைச்சிட்டு இருக்காங்க? இதெல்லாம் என்னோட வேலை, அவங்க பண்ணால் அப்போ எனக்கு என்ன இங்கே மரியாதை? என்ன நீ இப்படி சொல்கிறீங்க? உங்களுக்கு மரியாதை கொடுக்காமல நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன, அவங்க வரட்டும், அவங்கள்ட்ட கேட்கலாம், இருங்க. தங்கம் இப்போவே சொல்லிட்டேன், அவங்க வந்தாக்கள் நீ எதுவும் பேசக்கூடாது. எதா இருந்தாலும் நான் தான் பேசுவேன். நான் ஒருத்தங்க குத்துக்கல்லாட்டம் இருக்கேன், இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் எல்லாத்தையும் தலைமையில எடுத்து போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வரட்டும் வரட்டும், வந்ததுக்கப்புறம் அப்புறம் பேசிக்கிறேன் நான். <laughs> சரி நீ சரி, நீங்களாச்சும் என் தங்கச்சிங்களாச்சும். <laughs> சரி சரி, அதெல்லாம் அவங்க வரட்டி நான் பேசிக்கிறேன். ஆமாம், பொண்ணு யாருன்னு உன்ட்ட எதுவும் சொன்னாளா ராணி? எனக்கிட்ட எதுவும் சொல்லலையே. சொல்லியிருப்பா, உன்ட்ட சொல்லாமலா இருப்பா? அதுவா நீ, அது வேற யாரும் இல்லை, நம்ம ராணி வீட்டுக்காரங்க இருக்கா இல்லை, அவங்களோட தங்கச்சி சுமதி மக தான். யாரு? ஓடி போனாலே சுமதி, அவ மகளையா? என்ன நீ இப்படி சொல்லிட்டீங்க ஓடி போனவ மகன்னு? அப்படி பார்த்தா நானும் ஓடி போனவ தான். என்னையும் அப்படிதான் நினைப்பீங்களோ? ஐயோ தங்கம், உன்னை நான் ஏன் அப்படி சொல்லணும்? இல்லை, அது ராணி புருஷனோட தங்கச்சின்னா அந்த பொண்ணு தானே, அதனால தான் சும்மா அடையாளப்படுத்தலாமேன்னு அப்படி சொன்னேன். ஏனி உங்களுக்கு அடையாளப்படுத்த வேறு எதுவுமே கிடைக்கலையா? அவள் ஓடி போனவன் தான் சொல்லணுமா? நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, ஆனால் அவள் ஓடி போனாலும் இப்போ எவ்வளோ செல்வாக்கா இருக்கா தெரியுமா? அவள் புருஷன் அவளை எப்படி வச்சிருக்கான்னு தெரியுமா? தங்கத்தட்டில் தாங்காதது தான் குறை, மற்றபடி அவள் செல்வாக்கா இருக்கா. அவள் பொண்ணையும் அப்படி தான் வச்சு பார்த்துட்டு இருக்கா. ஐயோ தப்பாக எதுவும் எடுத்துக்காத தங்கம், நான் அப்படி சொல்ல நினைக்கல, நான் சொல்ல நினச்சது வேற, ஆனால் தப்பாக சொல்லிட்டேன். சரி நீ, அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வாய் தவறி தானே சொன்னீங்க, அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, விடுங்க. நான் வெளியில் கொஞ்சம் போக வேண்டியது இருக்குது, நான் போகட்டுமா? சரி தங்கம், நானும் உங்கள் அண்ணன் எந்திரிச்சிட்டாங்களான்னு போய் பார்க்குறேன். ம் சரி அண்ணி. எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. நம்ம அண்ணி மற்ற அண்ணிங்க மாதிரி இல்லை, நம்மளை நல்லாவே பார்த்துக்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். இப்போ தான் தெரியுது அண்ணியோட மனசில் என்ன இருக்குன்னு. என்னதான் எவ்வளவோ நல்லது பண்ணாலும் இவங்களுக்கு அதை மட்டும் மறையவே மறையாது. ஓடி போனவ ஓடி போனவ பையன், ஓடி போனவ பொண்ணு. ம் எங்கள் அண்ணியும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க இவ்வளோ நாள். நான் தான் தப்பாக நினச்சிட்டு தான் இருக்கேன். நம்ம அண்ணி நம்மளை நல்லபடியாக நினச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் பேசுகிறாங்களா, இன்னும் என்னென்ன பேசுகிறாங்களோ? சரி, என்ன பேசினா என்ன, நம்ம பண்ணது நம்ம தான் அனுபவிச்சாகணும். இதே மாதிரி என் பையன் கடைசி வரையும் கஷ்டப்படக்கூடாது. என் பையனுக்கு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்கிறதுக்காக நான் சுமதி மகளெல்லாம் நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். அவங்க மட்டும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கன்னா போதும், மனசார ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேருக்கும் நல்லா கல்யாணம் பண்ணி வச்சு நல்லா வாழ வைப்பேன். எல்லாரும் முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்க விடுவேன். அக்கா வாரா நீ வா, உன்னே தான் இவ்வளோ நேரம் நினச்சிட்டு இருந்தேன்.
அக்கா.
என்னாச்சோ ஏதாச்சும் நினச்சிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். கரெக்டாக நீயும் வந்துட்ட, வா வா. என்னக்கா எங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட அனுப்புனதுலேருந்து எங்களை பற்றியே நினச்சிட்டு இருந்தியா என்ன? சொல்ல போனால் அப்படி தான் வளரு. உங்கள் ரெண்டு பேரும் போங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன். ஆனால் எனக்கு இங்கே மனசே இல்லை தெரியுமா, உங்கள் கூட வந்திருக்கலாம்னு தோணுச்சு. சரி நல்ல காரியத்தை எதுக்கு நம்ம முன்னேக்க போய் நிற்கணும்னு தான் நான் வரல. சரி என்ன சொன்னாங்க?
அது வந்துக்கா அவங்க சொன்னாங்க.
என்ன ராணி, அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டாதுமே உன் மூஞ்சி இப்படி மாறி போச்சு. ஏன் எதுவும் வேணான்னு சொல்லிட்டாங்களா என்ன?
ஐயோ அப்படிலாம் எதுவுமே சொல்லலைக்கா. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி நான் எங்கள் அக்காவுக்கு ஒரு பையன் இருக்குது, நல்ல பையன், படிச்சுட்டு நல்ல நிலைமையில இருக்கான், அவனுக்கு உங்கள் பொண்ணை தர்றீங்களான்னு கேட்டேன். அதுக்கு அவங்க ஒரு ஆட்சேபனையும் சொல்லலை. உங்கள் அக்கா பையன்னு சொல்லும் போதே நான் கொடுத்துருவேன், இருந்தாலும் பொண்ணு கொஞ்ச நாள் படிக்கணும்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கக்கா.
ஏன் ராணி, இப்போல்லாம் பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு படிக்கிறது இல்லையா? கல்யாணம் பண்ணி வச்சா படிக்க வைக்க போகிறோம், இதில் என்ன இருக்குது? அந்த பொண்ணை என்ன நான் மருமகளாவா பார்க்க போகிறேன்? அதை என் மகளாக பார்க்க போகிறேன். அப்புறம் என்ன?
ஐயோ அக்கா, அவங்களாம் அதை பற்றி எதுவுமே பேசலை. இது மாதிரி எங்கள் வீட்டுக்கு உங்கள் பொண்ணை தர்றீங்களான்னு கேட்டதுக்கு மனப்பூர்வ சம்மதம் தான், இருந்தாலும் பொண்ணு கொஞ்சம் படிக்கட்டும் அப்படின்னாங்க. அந்த பொண்ணு நம்ம வீட்டில் வந்து வாழ்கிறத அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா, அதுக்கு அந்த பொண்ணு தான் கொடுத்து வச்சிருக்கணும்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் தான் படிக்கலை, அவங்க பொண்ணாச்சும் நல்லா படிக்கட்டுமேன்னு நினைக்கிறாங்க.
சரி ராணி விடு, ஏதோ ஒரு பொண்ணு வந்து நம்ம வீட்டுக்கு விளக்கேற்றுறதுக்கு பதிலாக நமக்கு தெரிஞ்ச பொண்ணே வந்துருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் நீ சொன்னதுமே மறுப்பு தெரிவிக்காமல் சரின்னு சொன்னேன். இருந்தாலும் நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். சரி விடு, அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி இப்போ முடிவாக என்னதான் சொன்னாங்க?
உங்கள் பொண்ணுக்காக நீங்கள் காத்திருக்கலாம் வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தேடுங்க. பொண்ணு நல்ல பொண்ணாக அமைஞ்சிச்சுன்னா கட்டி வைங்க, அதுக்காக எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை எங்களுக்கு. ஆனால் அதுக்குள்ளேயும் அமையாமல் என் பொண்ணு சீக்கிரம் படிப்பை முடிச்சிட்டானா கண்டிப்பாக என் பொண்ணு உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ தர முடியாது பொண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்படி சுற்றி வளைச்சி சொல்கிற அதானே? ஆமாக்கா, ஒரு வகையில் அவங்க அப்படி தான் சொன்னாங்க. இப்போதைக்கு பொண்ணு தர்றது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி விடுங்க, அதை நினச்சி நம்ம கவலைப்பட்டு இப்போ என்ன ஆக போகுது? அமையணும்னு இருந்தால் கண்டிப்பாக அமையும், அமையும் போது பார்த்துக்கலாம். சரி நீங்கள் போய் அவங்க உங்கள் வேலையை பாருங்கள்.
வேறக்கா, நீ இன்னும் காலையில சாப்பிடல, போ போய் சாப்பிடு.
ஏன்னா நீ நீ தானே சாப்பிடல, வா ரெண்டு பேரும் ஒன்றாவே சாப்பிடலாம்.
இல்லைக்கா எனக்கு இப்போ வேணாம், எப்போ நான் இப்போல்லாம் சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சாப்பிட்றது. நீ போ, நீ போய் முதல்ல சாப்பிடு, நான் அப்புறம் வந்து சாப்பிட்றேன்.
பரவாயில்ல ராணி, நான் இருக்கிறேன், ரெண்டு பேரும் ஒன்றாவே சாப்பிடலாம்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எங்கள் வீட்டில் வந்து இருந்துக்கிட்டு பட்னியாக இருந்தால் எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்கும். போ போய் ரெண்டு இட்லி எடுத்து வச்சு சாப்பிடு, இல்லை நானே வந்து எடுத்து தரவா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே போய் சாப்பிட்றேன், நீ இரு. ஏன் ராணி, நீயும் போய் அவளோட சாப்பிடலாம்ல, நீயும் என்ன காலையிலேருந்து சாப்பிடல தானே?
இல்லைக்கா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதனால தான் அக்காவை போக சொன்னேன்.
ஏய் எனக்கிட்ட பேசணுமா? எனக்கிட்ட என்னடி பேச போகிறேன்? ஓ, அவங்க பொண்ணு கொடுக்காதனால நான் வருத்தப்படுவேன்னு நினச்சி என்கிட்ட பேசுறியோ? இதில் என்னடி இருக்குது? ஒரு இடத்துல தருவேன்னு சொல்லுவாங்க, ஒரு இடத்துல தரமாட்டேன்னு சொல்லுவாங்க, ஒரு இடத்துல ஜாதகம் பொருந்தும், ஒரு இடத்துல ஜாதகம் பொருந்தாது. ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது கல்யாணத்துக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா? பார்த்துக்கலாம் விடு.
இல்லைக்கா நான் அதை பற்றி பேச வரல, உன்கிட்ட வேறு எதை கேட்கணும்.
என்னது வேறு எதை கேட்கணுமா? அப்படி என்ன கேட்க போகிற?
நான் ரூமுக்குள்ளே வரும்போது உன் மூஞ்சி கொஞ்சம் வாட்டமாக இருந்துச்சு, வெளியில் அண்ணி போகிறத பார்த்தேன். என்ன உனக்கு அன்னைக்கு எதுவும் சண்டையா?
சரி, எனக்கு அன்றைக்கி என்ன சண்டை வரப்போகுது? அதெல்லாம் எந்த ஒரு சண்டையும் இல்லை. ஏன் நம்ம அண்ணியை பற்றி உனக்கு தெரியாதா, இல்லை என்னைய பற்றி உனக்கு தெரியாதா? நாங்கள் எதுக்கு சண்டை போட போகிறோம்? அதெல்லாம் எந்த ஒரு சண்டையும் இல்லை. நான் எதையாவது நினச்சிக்கிட்டு இருந்திருப்பேன், அந்த நேரத்தில் என்னை பார்த்துருப்பேன், வேறு எதுவும் கிடையாது. நான் நல்லாவே இருக்கேன்.
நீ எப்போ மாமாவை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டியோ அப்போவே நல்லா நடிக்க கற்றுக்கிட்டக்கா. சரி சொல்லு, எதுக்காக எனக்கிட்ட மறைக்கிற? உனக்கும் அன்னைக்கு என்ன பிரச்சனை? அண்ணி ஏதோ சொல்லியிருக்காங்க, அதனால தான் உன் மூஞ்சி வாட்டமாக இருந்துச்சு. என்ன சொன்னாங்க சொல்லு.
இல்லை ராணி, அதெல்லாம் எதுவும் இல்லை.
எனக்கு தெரியும்க்கா, நீ மற்றவங்கள ஏமாற்றலாம், ஆனால் நான் உன் கூட பிறந்துவேன், என்னை நீ ஏமாற்றவே முடியாது. சொல்லு என்னன்னு சொல்லு. நீ உன் மனசுக்குள்ளே வச்சிருந்தேன்னா உனக்கு தான் கஷ்டம். என்கிட்ட சொல்லு, எல்லாமே மறந்துடும்.
<laughs>
என்ன ராணி என்னை பண்ண சொல்கிறேன்? போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல. இந்த ஜென்மத்தில் ரொம்பவே அனுபவிக்கிறேன். இப்போ யாரும் பண்ணக்கூடாத தப்பாக பண்ணிட்டேன். ஒரே ஒரு தப்பு பண்ணேன், என்ன விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. என்னென்ன பேச்சு பேசுகிறாங்க. இன்னி என்னை எப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்க என்னென்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு இப்போ தானே எனக்கு தெரியுது. ஐயோ என்ன காட்சி, ஏன்க்கா அப்படி அழுகிற? அப்படி அண்ணி என்னதாங்க சொன்னாங்க? இல்லை ராணி, அண்ணி என்ன எதுவும் சொல்லலை. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போனீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு சொன்னேன் சுமதி மகளை பார்க்க போயிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த ஓடி போனவ மகளா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது என்னையும் அப்படி தானே சொல்லுவாங்க எல்லா இடத்துலையும். புரிஞ்சுக்கிட்டேன், இப்போ தான் எல்லாரை பற்றியும் புரிஞ்சுக்கிட்டேன். அப்படி பார்த்தா நீங்களும் அப்படி தானே என்னை நினச்சிட்டு இருப்பீங்க. ஐயோ அக்கா, அண்ணி உன்னை எப்படி நினைக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நான், செல்வி, அம்மா, அப்பா உன்னை அப்படி என்றைக்குமே நினச்சதில்லக்கா. நீ எப்பயாவது எங்களோட வந்துட மாட்டியா அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்படி பேசுறியேக்கா, மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்புறம் எதுக்குக்கா சுமதியெல்லாம் நான் நம்ம குடும்பத்தோட சேர்க்க நினைக்கிறேன்? எனக்கு அப்படிப்பட்ட எண்ணம்லாம் இல்லைக்கா. எனக்கு நீங்கள் எல்லாரும் பக்கத்தில் இருக்கணும், என் சொந்த பந்தம்லாம் என் கூடவே இருக்கணும் தான் நினைக்கிறேனே தவிர நீ சொன்ன மாதிரி நான் என்றைக்குமே நினைக்க மாட்டேன்க்கா. நீ அப்படி சுமதியை சொன்னது என்னமோ என்னையே சொன்ன மாதிரி இருந்துச்சு ராணி. ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்கு ராணி. அழுகாதக்கா, உனக்காக நான் இருக்கேன்.
இதுதான் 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 இருவரும் காண துடித்த நாளோ. இதுதான் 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 இருவரும் சேர துடித்த நாளோ. விழி அதில் விழுவேனா, இனி உன்னை விடுவேனா? விரலோடு நடுவிரல் கடத்தி காதல மறுப்பேனா?
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.